தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். செல்லும் இடமெல்லாம் செருப்படி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் புள்ளி வச்ச கூட்டணி, புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினர். யாருங்க அது? வேற யாரும் இல்ல, இந்தி கூட்டணி தான். இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது இதற்கு முன்னாலெல்லாம் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக தமிழகத்துல இருந்துச்சு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இலங்கை இனப்படுகொலைக்கு பிறகு இந்த கூட்டணிக்கு வந்து ஓட்டு வராது, காங்கிரஸ் வந்து தோத்துடும் அப்படின்னு தான் நாம நினைச்சோம். தமிழக மக்கள் வந்து மனசெல்லாம் மாறி இருப்பாங்கன்னு நினைச்சா, ஆனா மாறல. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவ்வளவு பெரிய கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் தமிழர்களை வந்து இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி படுகொலை பண்ணாங்க. ஆனாலும் இந்த மக்கள் அதே கூட்டணிக்கு மறுபடியும் வாக்களிச்சாங்க. அப்போ இந்த மக்கள் இன்னும் திருந்தல அப்படிங்கிறது அந்த டைம்ல தெரிஞ்சுது. ஆனா இப்போதைக்கு மக்கள் ஓரளவுக்கு திருந்தி இருக்கிறார்கள். ஓரளவுக்கு இல்ல, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வந்து தமிழக மக்கள் தற்பொழுது திருந்தி இருக்கிறார்கள் என்று நமக்கு வந்து புரியுது. எதன் அடிப்படையில நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ சமீபத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக கூட்டணி கட்சியினர் எங்கெல்லாம் வாக்கு சேகரிக்க போறாங்களோ அங்க எல்லாமே வந்து பொதுமக்கள் மறித்து கேள்விகளை கேட்கிறார்கள். அதாவது நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்லு இல்லைன்னா தூக்கு மாட்டிட்டு சாவு, அந்த மாதிரி வந்து கேள்வியை கேட்கிறாங்க. அடுக்கடுக்காக அந்த நலத்திட்டங்கள் குறித்து மக்கள் கேள்வி கேட்கும் பொழுது திமுக வேட்பாளர்களால பதில் சொல்ல முடியல. என்னடா அது, இதற்கு முன்னாலெல்லாம் மக்கள் வந்து ஒரு இருநூறு ரூபாய் காசை கொடுத்தோமா, ஆம்பளைங்களுக்கு ஒரு குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்தோமா, பொம்பளைங்களுக்கு வந்து ஒரு புடவையை கொடுத்தோமா, ஓட்டு போட்டுருவாங்களே அப்படின்னு பார்த்தா இந்த முறை வந்து மக்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அதுவும் நலத்திட்டங்கள் குறித்து கேள்வி கேட்கிறாங்களே, நகை வந்து எல்லாருக்கும் தள்ளுபடி பண்றேன்னு சொல்லிட்டு ஏன் தள்ளுபடி பண்ணலன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் பணம் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன் வந்து எல்லாரையும் நிராகரிச்சீங்க, முக்காவாசி பேரை வந்து நிராகரிச்சிட்டீங்கன்னு சொல்லி மக்கள் திட்டங்கள் குறித்து கேள்விகளை எழுப்புகிறார்கள். இதனால பதில் சொல்ல முடியாம உதயநிதியே திணறார். உதயநிதி கிட்ட ஒரு அம்மா வந்து கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க, நகைக்கடன் தள்ளுபடிலாம் வந்து ஏன் எல்லாருக்கும் பண்ணல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம மனு வந்து தொடர்ந்து உங்க எம்எல்ஏ ஆபீஸ்க்கு நாங்க கொடுத்துக்கிட்டே இருந்தோம், இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல இந்த மூணு வருஷத்துல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இங்கதாங்க பக்கத்துல சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்கு, இப்ப போய் மனு கொடுங்க சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த அம்மா பதில் சொல்றாங்க, மூணு வருஷமா வந்து மனு கொடுத்துட்டோம், மூணு வருஷமா செய்யாத எம்எல்ஏ இனிமே செஞ்சிருவாரா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்ப, ஏமா உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தா மனு கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க அப்படின்னு விரக்தியில பேசிட்டு போயிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். அந்த அளவிற்கு பொதுமக்கள், வயசானவங்க, பெண்கள் எல்லோருமே வந்து இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. பள்ளி மாணவர்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் இன்னைக்கு திமுக வேட்பாளர்களை பார்த்து திட்டங்கள் குறித்து கேள்விகளை எழுப்ப எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். இதனாலதான் வந்து இந்த கூட்டணி இந்த முறை மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கும். இதற்கான ஆதாரங்கள் வந்து இப்பவே தெரிஞ்சு போச்சு. இப்ப நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த கூத்துக்கள் இருக்கு இல்லையா, இதுதான் உங்களுக்கு ஆதாரம். சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் மிகவும் துயரத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னா துயரத்துல இருக்காங்க, அதே நேரத்துல திமுக காங்கிரஸ் கூட்டணி மீது வெறுப்புல இருக்காங்க. இந்த திமுக கட்சி வந்து இப்ப மூணு வருஷமா இவங்க தான் மாநில அரசாங்கம் ஆண்டிருக்காங்க. இப்போ சமீபத்துல டிசம்பர் மாதம் சென்னையில வெள்ளம் வந்தப்போ அப்போதைக்கு திமுக கட்சியினர் யாருமே வந்து எட்டி பார்க்கல. ஆனா இப்ப எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஏன் வரீங்க அப்படின்னு தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை மறித்து கேள்வி எழுப்புறாங்க. உள்ள விடல, பல ஏரியாவுல வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளே நுழைய முடியல. திமுக வேட்பாளர்கள், சென்னையில இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர்கள் பல ஏரியாவுல வாக்கு சேகரிக்க முடியாம திரும்பி வந்திருக்காங்க. இந்த கதையெல்லாம் நடந்திருக்கு. சோசியல் மீடியால போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க, ட்ரோல் பண்றாங்க. இப்போ அடுத்த கட்டமா வந்து நம்ம ஜோதிமணி அக்கா, கருப்பு தங்கம் ஜோதிமணி அக்கா கிட்ட வந்தோம் அப்படின்னா வேடச்சந்தூர்ல இன்னைக்கு அசிங்கப்பட்டிருக்கிறாங்க ஜோதிமணி அக்கா. ஜோதிமணி அக்கா வரும்பொழுது சில பெண்கள் வழிமறிச்சு ஏமா கீழே இறங்குமா அப்படின்னு சொல்லி ஒருமையில பேசி ஜோதிமணியை வம்பிழுத்திருக்கிறாங்க. எதனால, என்ன காரணம் அப்படின்னா, என்னமா இத்தனை வருஷமா வந்து உன் ஆளே பார்க்க முடியலையே, இன்னைக்குதான் நீ வரியா அப்படின்னு முதல்ல கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு பிறகு அதிமுக எம்எல்ஏ ஒருவர் குறித்து ஜோதிமணி அவதூறாக பேசிவிட்டார் என்றும் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து எங்கன்னா நீ நீ எப்படி தப்பா பேசலாம், நீ ஓட்டு கேட்கறது நான் கேட்கலாம், தப்பு இல்ல, அதுக்காக இன்னொருத்தர் அசிங்கமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி வழிமறிச்சு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஜோதிமணி அவர்களுக்கு எங்க போனாலும் வந்து ஒரே தலைவலி தான், அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நேத்துலாம் வந்து ஜோதிமணி அழுகுற வீடியோ எல்லாம் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எதனால அழுகுறாங்க அப்படின்னா மக்கள் கிட்ட வந்து ஒரு சிம்பதி கிரியேட் பண்றாங்களாம், வேற ஒன்னும் இல்ல. இப்போ இந்த தமிழச்சி தங்கபாண்டியன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்னடான்னா இடது காலில் அடிபட்டு கட்டு போட்டிருக்கிறாங்க, ஆனா வலது பக்கம் குச்சி ஊனி நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இடது காலில் அடிபட்டுச்சு அப்படின்னா இடது பக்கம் தானே நம்ம குச்சி ஊனி நடக்கணும். ஆனா இவங்க வல இடது காலில் அடிபட்டிருக்கு, வலது கையில வந்து குச்சி ஊனிக்கிட்டு வலது பக்கமா குச்சி ஊனி நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா அந்த கால் அடிபட்டு இருக்குது இல்லையா, அதுவே வந்து ஒரு நாடகம் அப்படிங்கிறது தெரியுது. அங்க மம்தா பானர்ஜி வடகிழக்கு பகுதியில கல்கத்தாவுல மம்தா பானர்ஜி எப்படி எலெக்ஷன் வந்துச்சுனாவே அவங்களுக்கு அடிபட்டுரும். யாராவது வந்து அவங்க மேல தாக்குதல் நடத்திடுவாங்க. தலையில அடிபடும், காலில் அடிபடும், கையில் அடிபடும், அதுக்கு அப்படியே ரத்தம் ஒழுகும். பாத்தீங்கன்னா தெலுங்கு சினிமால வர்ற மாதிரி அப்படியே பொல பொலன்னு ரத்தம் ஒழுகும். அது அப்படியே வந்து போட்டோ வீடியோ எல்லாம் எடுப்பாங்க. அது வந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணுவாங்க எலெக்ஷன் டைம்ல. இந்த மாதிரி ஒரு ஒரு எலெக்ஷனுக்கும் மம்தா பானர்ஜிக்கு அடிபடும். அந்த மாதிரி தான் இந்த முறை தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் அவருடைய தொகுதி மக்களை ஏமாற்றுவதற்காக காலில் அடிபட்ட மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டமா நாம கனிமொழி அக்கா கிட்ட வருவோம். கனிமொழி அக்காவும் அவங்க போற இடத்துல எல்லாம் வழிமறித்து மக்கள் கேள்வி கேட்கறாங்க. ஏமா வெள்ளம் வந்துச்சே தென் மாவட்டத்துல, திருநெல்வேலி தூத்துக்குடிலாம் வந்து தென் மாவட்டத்துல வந்து வெள்ளம் வந்ததே, அப்பெல்லாம் எங்கம்மா போன அப்படின்னு சொல்லி பயங்கரமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதுவும் வந்து இந்த திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் கடந்த வருடம் இந்த வெள்ளத்தால எவ்வளவு பாதிப்பு அடைஞ்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அந்த வெள்ள டைம்ல வந்து திமுக கட்சியினர் யாருமே அங்க போகவே இல்லை. திமுக குடும்பம் அப்படியே வந்து அவங்களோட அரண்மனைக்குள்ளேயே ஒளி உள்ளேயே உட்காந்துருந்தாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தா ஊசி போயிடுவாங்க, அவங்க அதுக்குள்ளேயே இருப்பாங்க, வரமாட்டாங்க. வரல. இப்ப கனிமொழி போனதுல இருந்து கனிமொழியை வந்து துருவி துருவி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. உதயநிதியில இருந்து அத்தனை பேரையும் கேள்வி கேட்கிறாங்க. தயாநிதி மாறன், இந்த தயாநிதி மாறன் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கும் பூ மாதிரி குறிஞ்சி மலர், அது வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும். இந்த குறிஞ்சி மலர் மாதிரி இவர் வந்து சின்ன குறிஞ்சி மலர், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூப்பாரு. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் வெளியே வருவாரு. கையை இப்படி கூப்பி வச்சுக்குவாரு, கையை வந்து வணங்குற மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு வருவாரு. அந்த ஒரு ஒரு டைம் மட்டும்தான் வந்து வெளியில வர்றவர். மற்ற நேரம் எல்லாம் பாத்தீங்கன்னா அவர் எங்க இருக்காரு, எந்த நாட்டுல இருக்காரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இவர் வந்து ஒரு எம்பி. இப்போ அடுத்த கட்டமா வந்து நாம ஸ்டாலின் அவர்கள்கிட்ட வருவோம். ஸ்டாலின் அவர்கள் ஸ்டைலா வந்து தலைமுடியெல்லாம் வந்து முடியெல்லாம் நட்டுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் அப்படியே கை காட்டிக்கிட்டே வராரு. ஏதோ வந்து நம்ம தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ஆடிக்கிட்டே வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரியே கையாட்டிக்கிட்டே வராரு. அவருக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க போல, இப்படி எல்லாம் கையாட்டிக்கிட்டே போங்க அப்படின்னு. அவருக்கு என்ன தெரியும், பின்னாடி சொல்லி கொடுக்குறாங்க, அதெல்லாம் செய்யறாரு. சோ அங்க பக்கத்துல இருக்கக்கூடியவங்க சொல்லி கொடுக்கறது தான் அவர் வந்து செய்ய முடியும். அவர் வந்து ஒரு ரோபோட் மாதிரி, ஸ்டாலின் அவர்கள் ஒரு ரோபோட் மாதிரி. அந்த ரோபோட்டை பின்னாடி இருந்து சாவி கொடுத்து யாரோ இயக்குறாங்க, அவ்வளவுதான் விஷயம். ஸ்டாலின் அவர்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அவர் பேசுவார், பேசுறது கூட எழுதி கொடுத்தா தான் பேச முடியும். அப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய திட்டங்கள் குறித்தே தனியாக துண்டு சீட்டு இல்லாமல் பேச தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் தான் நீங்க தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்க. ஸ்டாலின் அவர்கள்கிட்டயும் பொதுமக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்படி பொதுமக்கள் யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா உடனடியாக பின்னாடி வந்து ஒரு ரவுடி கும்பலை வச்சிருக்காங்க. யாரு கேள்வி கேட்கிறாங்களோ அவங்கள வந்து தனியா அழைச்சிட்டு போய் அடிக்கிறாங்களாம் திமுகவினர். இது இந்த சம்பவம் வந்து கடந்த ரெண்டு மூணு நாளா வந்து தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. அமைச்சர் வந்து ராஜகண்ணப்பன் வரும்பொழுது, அதுக்கப்புறம் பெரிய கருப்பன் வரும்பொழுது அவங்களுடைய பிரச்சாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்களோ அவங்கள வந்து அந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இடையில வந்து கேள்வி கேட்டாங்க, திட்டங்கள் குறித்து மடக்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உடனடியாக தனியாக அழைத்து சென்று அடிச்சு உதைக்கிறாங்களாம், ரத்தம் வர்ற அளவுக்கு அடிக்கிறாங்களாம். அந்த அளவிற்கு வந்து இந்த பெரிய கருப்பனும் ராஜகண்ணப்பனும் அராஜகம் பண்ணிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுக்க திமுக வேட்பாளர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. இந்த தாக்குதல் இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரவுடிகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியல, இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நமக்கு வந்து கிறிஸ்டின் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டு, தலித் ஓட்டு, இது மூணும் வந்து வந்துடும், எவ்வளவு அராஜகம் பண்ணாலும் இந்த மூணு பேரும் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, இவங்க மூணு பேருக்கும், அதாவது கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள், தலித் மக்கள், இவங்க மூணு பேருக்கும் நம்மளை விட்டா வேற கதி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு தெனாவட்டு. அதனாலதான் திமுக இவ்வளவு அராஜகம் ரவுடிகளை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஆனா இந்த சிறுபான்மை வாக்குகளே வந்து இப்ப பிரிய போகுது. திமுகவுக்கு போகக்கூடிய அந்த சிறுபான்மை வாக்குகள் அதிமுக பக்கம் போக போகிறது. திமுக பக்கம் செல்ல வேண்டிய தலித் மக்களினுடைய வாக்குகள் அதிமுக பக்கம் செல்ல போகிறது. குறிப்பாக சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில திருமாவளவனை தோற்கடிப்பதற்காக கார்த்தியாயினி வேட்பாளர் அவரை வந்து முன்னிறுத்திருக்காங்க. ஒரு பெண் வேட்பாளரை முன்னிறுத்திருக்காங்க பாஜக. சிதம்பரம் தொகுதியில பாஜகவிற்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதிகள்ல பத்து தொகுதிகள் வரைக்கும் பாஜகவிற்கான வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த கூட்டணி சேர்த்தா எவ்வளவு வரும்னு சொல்ல முடியல. ஆனா பாஜகவிற்கு என்று ஒரு பத்து தொகுதிகள் நிச்சயமா வந்து கிடைக்கும். அது மொத்த கூட்டணியும் சேர்த்து கிடைக்குமா இல்ல அது தனியா கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு ஒரு தொகுதியும் வந்து நம்ம தனித்தனியா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்பதான் வந்து முடிவு சொல்ல முடியும். நிச்சயமா நம்ம சேனல்ல ஒரு ஒரு தொகுதியும் தனியா அனலைஸ் பண்ணி வீடியோ எல்லாம் போடுறோம். இப்போ திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து பல முறை சொல்லுவாங்க. வாயை திறந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஈழத்தமிழர்களை படுகொலை செய்தார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம வைகோ மாதிரியே பேசுவாங்க. ஆனா இவங்களை நம்பாதீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தமிழக மக்களே இதே தவிர நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த முறையாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க செஞ்ச அந்த தப்ப இந்த முறை நீங்க செய்யாதீங்க. ரெண்டாயிரத்தி நாலுலயே கொஞ்சம் விழிப்படைஞ்சிருந்தா கூட, காங்கிரஸ் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாலுல வராம இருந்தா கூட இலங்கை தமிழர்களை காப்பாத்தி இருக்கலாம். சரி விடுங்க, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. நடந்து முடிந்தவற்றை கடந்த காலத்தை மாற்ற முடியாது, எதிர்காலத்தை மாற்ற முடியும். அதனால எதிர்காலத்தை மாத்தணும் அப்படின்னா நிகழ்காலத்தில் நாம் உழைக்க வேண்டும். இந்த நிகழ்காலத்துல நாம மாற்றத்தை கொண்டு வந்தாதான் எதிர்காலம் என்பது மாறும். அதனால கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகளிடம் நாட்டை ஒப்படைத்தது போதும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து திராவிடத்திற்கு எதிராக புதிய கூட்டணியாக, புதிய கட்சியாக பாஜக தமிழகம் முழுவதும் களத்து களமிறங்குறாங்க. அதாவது திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாஜக களமிறங்குகிறது. சோ திராவிடம் இல்லா தமிழகம் வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் பாஜக கூட்டணிக்கு வாக்களிங்க அப்படிங்கிறத வெளிப்படையாவே கேட்டுக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.